செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது அதிதீவிர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை வரப்போகிறது என்பதனை பார்ப்போம். வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்கள் கூட விடுமுறை வரலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பெரும் அளவில் கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இன்றே பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிச்சிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நாளையும் பல மாவட்டம் விடுமுறை என்பது வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் தற்பொழுது மதியம் மாலை இப்பொழுது கூட வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு ஆங்காங்கே மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு பொழிந்து கொண்டே தான் இருக்கிறது. மற்றும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நாகை, அதாவது நாகப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 57 சென்டிமீட்டர் கனமழை பதிவாயிருக்கு. அதனால் பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. மேலும் அதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய திருவாரூர், அதனையொட்டி இருக்கக்கூடிய நம்மளுடைய தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, சிவகங்கை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, காரைக்கால்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. திண்டுக்கல், தேனியிலும் உட்பட எல்லா மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டிருக்கிறது. இதனால் கண்டிப்பாக வந்து நாளை இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அதிகரித்தால் மாவட்ட ஆட்சியர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை மூலம் விடுமுறை அறிவிப்பார்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா நாளை என்னென்ன மாவட்டங்கள் அறிவிப்புகளை வெளியிடுகிறார்கள் என்பதனை பார்ப்போம். Okay students, thank you for வாட்சிங். மறக்காமல் உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களில் கனமழை பெய்யுதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?